ஹலோ
சார் வணக்கம், சென்னையிலேருந்து கேகே பேசுறேன் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
முகவை கேகே.
ஆ சார் வணக்கம் வணக்கம், சொல்லுங்க சார்.
இப்போ அதை எப்படி க்ளோஸ் பண்றதுன்னு, க்ளோஸ் பண்றதுக்கு லெட்டர் கேட்குறீங்களா இல்லை நட?
இல்ல இல்ல, உங்களை விசாரிச்சதுக்கு நீங்க என்ன கொடுக்கணும் அதை கொடுங்க.
ஆ ஓகே.
அவர் உங்களை விசாரிச்சிருக்கு, அவர் இப்படி சொல்லி இருக்காரு.
ஆ ஆ ஆ ஆ
இனி அந்த அவர் ஆப்பவனோட மறவர் சங்கத்துல குணசேகரனை கூப்பிடணும். கூப்பிட்டுருக்கு, இன்ஸ்பெக்டர் வெளியே போயிருக்காங்க, அவர் வந்து கூப்பிடணும்.
சரி. ஆ ஆ ஆ இப்போ வந்து நான் சீஃப் செக்ரட்டரி இல்லை சார், இப்போ
சரியா சார்? அவர்கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கி நம்ம இன்ஸ்பெக்டர் என்ன சொல்லுவாங்களோ அதை தான் எழுத முடியும். உங்களை விசாரிக்கணும் இல்ல, அதுக்கு தான்.
இப்போ சீஃப் சீஃப் செக்ரட்டரிக்கு நாம் கொடுத்த லெட்டர் பேரில் நீங்கள் வந்து என்னை கூப்பிட்டு விசாரிக்கீங்க, கரெக்டா?
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார்,
ஆ ஓகே. நான் அந்த சங்கத்தின் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி தானே அந்த லெட்டர் வந்திருக்கு.
ஆமா சார். பேன் பண்ண சொல்லி, தடை பண்ண சொல்லி இருக்கீங்க.
ஆ ஆ தடை பண்ண சொல்லி தான் கொடுத்துருந்தேன்.
ஆ சரி, ஆமா சார், ஆமா சார், ஆமா
அதுக்கு அதுக்கு உங்களுக்கு சீஃப் செக்ரட்டரி உங்கள் இதுக்கு அனுப்பிச்சிருக்காங்க இல்லையா?
ஆமா. விசாரிச்சு என்னன்னு சொல்லி அவருக்கு நம்ம ரிப்போர்ட் கொடுக்கணும்.
ஸோ அதை நீங்கள் விசாரிச்சு அதுக்கு நான் வந்து என்ன பதில் சொன்னங்கிறதுக்கு உங்களுக்கு அனுப்பணும், கரெக்டா?
ஆமா ஆமா சார், ஆமா ஆமா சார், ஆமா சார்.
இப்போ அதை தான் கேட்குறேன். இப்போ நான் அவங்கள்ட்ட விசாரிச்சுட்டா நம்ம நடவடிக்கை அவங்க என்ன ரிப்ளை கொடுக்குறாங்க அதை பொறுத்து தானே நம்ம வந்து ரிப்ளை கொடுக்க முடியும், க்ளோஸ் பண்ணுறதா வேணாமான்னு.
க்ளோஸ் பண்ண கேட்கல சார்.
ம் ம் இல்லை சார், இப்போ நம்ம நம்ம வந்து
இப்ப நம்ம வந்து உங்களை விசாரிச்சிருக்கு. இனி வந்து இதுல இப்ப இந்த இடம் இப்ப இப்ப ரெண்டு எஃப்ஐஆர் ஆச்சு அந்த சந்தை ஏலத்துல.
ஆ ஆ ஆ ஆ
இதெல்லாம் நாங்க மென்ஷன் பண்ணுவோம் நம்ம.
இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன்னா சார், இப்போ வந்து நான் பேன் பண்ண சொல்லி லெட்டர் கொடுத்துருக்கேன் சிஎஸ் கிட்ட, சீஃப் செக்ரட்டரிட்ட.
ஆமா சார்.
அவங்க வந்து உங்களை என்ன விசாரிக்க சொல்லியிருக்காங்க.
ம்
இப்போ என்னுடைய பதில் என்ன அப்படி எப்படி இருக்கணும்னா, ஒன்று அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சு அவங்க வந்து இல்லை நாங்கள் தெரியாமல் சொல்லிட்டோம், இல்லை மன்னிப்பு கேட்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னால் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமா, அதுல என்னன்னு சார், இப்பதானே எலெக்ஷன் முடிஞ்சு இவங்க ஒன்றரை வருஷம் தானே ஆகுது இந்த புதிய தலைவர்கள் வந்து.
ஆ ஆமாம்,
ஆமா, நம்ம இவங்களை விசாரிக்கும் இவங்க என்ன எழுதி தராங்கன்னு பாப்போம்.
அதுதான் நான் சொல்றேன். இப்போ அவங்க வந்து ரிக்வஸ்ட் கொடுத்து இல்லை நாங்கள் ஏதோ தெரியாம சொல்லிட்டோம் அதனால வந்து இது வேணாம் அப்படிங்கிற ரிக்வஸ்ட் வரும்போது சரி அவங்க வந்து ஒரு வேணான்னு சொல்றாங்க, ஏதோ தெரியாம சொல்லிட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தா நம்ம க்ளோஸ் பண்றது மாதிரி சொல்லி கொடுக்கலாம்.
ஆ ஆ ஆ சரி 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 சார், அப்ப நான் சார்ட்ட பேசுறேன்.
அப்போ இல்லை அப்படின்னா நம்ம அவங்க அதெல்லாம் நாங்கள் பண்ண முடியாது, நாங்கள் அப்படித்தான் பண்ணுவோம்னா நம்ம வந்து மீண்டும் சீஃப் செக்ரட்டரி நேரடியாக ஆஜராகி சார் இது மாதிரி எஸ்எஸ்ஆர் ஃபோன் பண்ணாங்க, அவங்க கூப்பிட்டு விஷயத்துக்கு அவங்க வந்து நாம இது செஞ்ச நாங்கள் பேசுனது கரெக்டு தான், நாங்கள் மன்னிப்பு கேட்க மாட்டோம், எதுவும் கேட்க மாட்டோம், நீங்கள் பண்றதை பண்ணிக்கங்கன்னு சொல்றாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்தா தானே நம்ம அடுத்து சிஎஸ்ட போக முடியும், சீஃப் செக்ரட்டரி.
ஆ ஆ ஆ ஆ சார், ஆமா சார், நான் நான் இந்த இன்ஸ்பெக்டர் சார் டிரான்ஸ்பர் போட்டிருக்கு.
ஏன்னா நம்ம வந்து அவங்கள அவங்கள தடை பண்றது நம்ம நோக்கம் கிடையாது.
இல்ல இல்ல இல்ல, அவன் அதாவது ஆ ஆ ஆ
ரெண்டு பேரும் ரெண்டு தலை எடுக்கிறதுக்கு ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்றேன்னு சொன்னதுனாலதான் நம்ம வந்து மீது வழக்கு போடுறோம். இல்லைன்னா ஆஹ் அதான் இன்ஸ்பெக்டர் கேளுங்க.
சரிங்க சார், நான் இப்ப இன்ஸ்பெக்டர் சார் வந்து அவர்கிட்ட பேசிட்டு பேசுறேன்.
ஏன்னா நம்ம முதல்ல கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுடைய explanation நமக்கு வேணும்ல.
Okay sir, okay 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 sir, okay okay.
அவங்க ஒருவேளை நாங்க ஏதோ ஆத்திரத்துல பேசிட்டோம், அவர் சொன்னதுக்காக நாங்க பேசிட்டோம்னு சொன்னா விட்டுறலாம்.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
இல்ல நாங்க அப்படிதான் பண்ணுவோம்னா என்னுடைய வேலை வந்து நான் என் சமுதாயம் சார்ந்து என் சமுதாயத்துக்கு நான் பதில் சொல்லணும்ல.
ஆ ஆமா சார், சரி சார், ஒரு நாள் போங்க.
அப்ப என்ன சார் அவங்க சொன்னாங்க, நீங்க அதுக்கு பணிஞ்சு போயிட்டேன்னு என்ன கேட்பாங்கல்ல.
நான் ஆ சரிங்க சார், சரிங்க சரிங்க, ஒரு ஒரு நாள் பொறுங்க.
அதனால பணிஞ்சு போறது இது ஆணவமோ பணிவோ இல்ல, இது அதுக்காக நான் பேசல.
ஆ சரி சார்.
அவங்க வந்து தெரியாம பேசலாம், கோவத்துல பேசலாம், அன்னைக்கு சூழ்நிலைக்கு பேசியிருக்கலாம், அது எல்லாருமே இயற்கை.
ம்
அதை வந்து அவங்க வந்து நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற சொல்லும் போது நம்ம அதை க்ளோஸ் பண்ணி கொடுக்கலாம். இது இது மோட்டிவ் ஆகக்கூடாது, போக போக மோட்டிவ் ஆகக்கூடாதுல்ல
சரிங்க சார், சரிங்க சார். நான் ஒரு நாள் பொறுங்க, நான் இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசிட்டு, சரி சார், இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசிக்கிட்டு அவங்களை கூப்பிட்டுட்டு உங்கள்கிட்ட பேசுறேன்.
எனக்கு. ஆமா, K K sir K K sir வந்து இது மாதிரி சொன்னாரு சார், அவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் வாங்க, அதுக்கப்புறம் நான் லெட்டர் தரேன்னு சொன்னாருன்னு சொல்லி.
ஆ சரிங்க சார். சார் கரெக்டாக உங்கள்கிட்ட அதை பேசிட்டு ரிப்ளை சொல்றேன்.
Okay, thank you sir, thank you thank you sir, thank you.
வணக்கம், வணக்கம் sir, வணக்கம்.